அனைவருக்கும் வணக்கம். தென்னை மரம். இந்த தென்னை மரம் பார்த்திங்கன்னா அடியிலிருந்து நுனி வரைக்கும் ஒவ்வொரு பாகமுமே பயன் தரக்கூடியது. அதனால தான் இதை கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு தடவை நடவு செஞ்சிட்டோம் அப்படின்னா 70 வருஷம் வரைக்கும் நமக்கு தொடர்ந்து பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். தலைமுறை தலைமுறைக்கும் பலன் கொடுக்கறதுனால இதை தென்னம்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தென்னை மரத்தை நட்டு பராமரிக்கிறதுல ஒரு பிரச்சனையும் இருக்குது. அதுதான் காண்டாமிருக வண்டு, இந்த சிவப்பு கூன் வண்டு தாக்குதல். இப்போ இந்த வண்டு தாக்குதல்லேருந்து நம்ம தென்னை மரத்தை எப்படி பாதுகாக்கலாம், இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பைசா கூட செலவு பண்ணாமல் இந்த வண்டுகளை எப்படி நாம் தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் கற்பூரவள்ளி. இது ஒரு மூலிகை செடி. இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வர எல்லாத்துக்குமே இது பயன்படக்கூடிய ஒரு மூலிகை செடி. இது ஒரு புதர் மாதிரி வளரக்கூடிய தன்மை உடையது. இதனுடைய பயன்கள் என்னன்னு தெரியாமையே இதை நிறையா வீட்டில் அலங்கார செடியாக கூட வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கற்பூரவள்ளி பார்த்திங்கன்னா அதனுடைய இலைகள் வாசனை மிகுந்ததாக இருக்கும். அதனால தான் இதுக்கு கற்பூரவள்ளின்னு பேர் வந்ததுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதனுடைய வாசனை பார்த்திங்கன்னா ஓமம் மாதிரி இருக்கும். அதனால இதை ஓமவள்ளி அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. இதனுடைய இலைகள் பார்த்திங்க அப்படின்னா கசப்பு சுவையும் காரத்தன்மையும் கொண்டதாக இருக்கும். இதனால் இது பக்கத்தில் இந்த பூச்சிகள், கூன்வண்டு, காண்டாமிருக வண்டு இதெல்லாம் வராது. இதெல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி இந்த கற்பூரவள்ளி இலைகளுக்கு இருக்குது. அதனால் இந்த கற்பூரவள்ளி செடியை நம்ம தென்னை மரத்தை சுற்றி வளர்த்தோம் அப்படின்னா நம்ம தென்னஞ்செடியை எந்த ஒரு வண்டு தாக்குதலும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். இந்த கற்பூரவள்ளி செடியை நம்ம கடையில் தான் வாங்கணும் அப்படின்னெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல இருந்தது அப்படின்னா அதனுடைய தளவு தளைஞ்சு வருது இல்லைங்க, அதில் இந்த மாதிரி கொஞ்சம் கிள்ளி வச்சிட்டோம் அப்படின்னாலே அது நல்லா வளர்ந்துடும். நம்ம தனியாக போய் கடையிலலாம் வாங்க தேவையில்லை.
இதை வந்து நம்ம ஒரு தென்னஞ்செடி இருக்குது அப்படின்னா அந்த தென்னஞ்செடி சுற்றியும் ஒரு 2 இடத்துல வச்சாலே போதும். ஏன்னா இது வந்து வளர்ந்து நல்லா புதர் மாதிரி நமக்கு வளர்ந்துடும். அதனால் சுற்றியும் வைக்கணும்னு கிடையாது, சும்மா ஒரு இடத்துல வச்சாலே போதும். பாருங்கள், 2 இடத்துல வச்சுருக்குது. இந்த மாதிரி வச்சாலே நமக்கு வந்து பூச்சி தாக்குதல், காண்டாமிருக வண்டு, சிவப்பு கூன் வண்டு, இந்த மாதிரி பூச்சி தாக்குதல்லேருந்து நம்ம தென்னை மரத்தை வந்து ஈஸியாக பாதுகாக்கலாம். நம்ம தென்னந்தோப்பில் எல்லா தென்னங்கன்று பக்கத்துலேயும் இது மாதிரி ஒன்றோ ரெண்டு கொழுந்தோ நம்ம கிள்ளி வச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா வளர்ந்து நமக்கு வந்து எல்லா பூச்சி தாக்குதலில் இருந்தும் வண்டு தாக்குதலில் இருந்தும் நம்ம தென்னை மரத்தை பாதுகாக்கும். தென்னங்கன்று நடவு செய்யும்போது மட்டும்தான் வைக்கணும்னு இல்லைங்க, கொஞ்சம் நல்லா வளர்ந்த அப்புறம் கூட நம்ம இதை வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உங்கள் தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் இவங்களுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.